chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் archchuna தனது பெயரில் புதிய யூடியூப் சேனல் ஒன்றினை ஆரம்பித்ததை அடுத்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பல யூடியூபர்ஸ் கடும் அதிர்ச்சியில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வைத்தியர் ராமநாதன் archchuna தனது யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டமை குறித்து பின்வருமாறு பதிவிட்டுள்ளார். அனைவருக்கும் காலை வணக்கம். எனது வாழ்க்கையில் இதுவரை நடந்த விடயங்கள், எனது மருத்துவ நிர்வாகம் சம்பந்தமான விடயங்கள் மற்றும் வில்வித்தை சம்பந்தமான விடயங்கள் மற்றும் இதுவரை chavakachcheriயில் நடந்த விடயங்கள், இனி நடக்கப் போகின்ற விடயங்கள் அனைத்தும் உங்களுக்கு யூடியூப் மூலமாக தெளிவாக பதிலை தருவதற்காக யூடியூப் தளத்தினை நான் உருவாக்கியுள்ளேன். சில யூடியூப் தளங்கள் மாத்திரம் எதேச்சையாக கருத்தினை வெளியிடுவதனால் பொதுமக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படுகின்றன. ஆதலால் கீழ்வரும் யூடியூப் தளத்தினை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் உண்மையான விடயத்தினை துணிவுடன் உங்களுக்கு நான் கொண்டு வருவதற்காக யூடியூப் தளத்தினை ஆரம்பிக்கின்றேன். உங்களுடைய ஆதரவு உண்மையான இதயங்களை வெளிக்கொணர்வதற்காக யூடியூப் தளத்தினை தாங்கள் தொடர்ந்து பாவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எனது யூடியூப் தளத்தில் அல்லாது வேறெந்த யூடியூப் தளத்திலும் கொண்டு வரப்படுகின்ற செய்திகளுடைய நம்பகத்தன்மை குறித்து எனக்கு கரிசனை உள்ளதனால் யூடியூப் தளத்திலே நியாயமான யூடியூபர்கள் பற்றிய கருத்தினையும் நான் வெளிக்கொணர உள்ளேன். இலங்கையில் சுகாதாரத்துறை சம்பந்தமான மிக முக்கியமான பதிவுகளையும் வெளிக்கொணரப்படுவதனால் இந்த யூடியூப் தளத்தினை தொடர்ந்து அவதானிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிக்கு உங்கள் நண்பன் வைத்திய கலாநிதி ராமநாதன் archchuna என்று பதிவிட்டுள்ளார். மேலும் முதலாவது வீடியோவை தரவேற்றம் செய்ததுடன் அது குறித்து பின்வருமாறு கூறியுள்ளார். வணக்கம், எனது முதலாவது யூடியூப் வீடியோவினை நான் எனது தளத்தில் பதிவு செய்துள்ளேன். இதுவரை காலமும் நடந்த விடயங்கள் மற்றும் நடக்க இருக்கின்ற விடயங்கள் உடனுக்குடன் எனது யூடியூப் தளத்தில் வீடியோவாக நான் ஏற்றம் செய்வேன். இதன் மூலம் மும்மொழியிலும் எனது வீடியோக்கள் வெளிக்கொணரப்படும். அதனை பொதுமக்கள் பகிர்ந்து உண்மையான விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் முதலாவது வீடியோ பதிவேற்றம் செய்தமைக்கு குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வைத்தியர் archchunaவின் யூடியூப் தளம் ஆரம்பித்த முதல் நாளிலேயே 3000க்கும் மேற்பட்ட சந்தாதாரர்களை எட்டியுள்ளதால் யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் மனதுக்குள் புழுங்குவதாக முகநூல் செய்திகள் கூறுகின்றன. மேலும் அவரது முகநூலில் தரவேற்றம் செய்யப்பட்ட நேரலை வீடியோக்களை டவுன்லோட் செய்து தமது யூடியூப் சேனல்களில் மீள் தரவேற்றம் செய்த பலருக்கு வைத்தியர் archchuna காப்பிரைட்ஸ் கிளைம் கோரப்போவதாக வந்த செய்திகளை அடுத்து யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் சிலர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.